கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தினத்திலும் கூட இன்றைய வேத வசனம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில் இப்பொழுதும் கூட நாம் வேதத்தை தியானிக்க போகிறோம். சங்கீதத்தின் புஸ்தகம் 34வது அதிகாரம் 1வது வசனம் இவ்விதமாய் சொல்லப்படுகிறது. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லும் பொழுது, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட போராட்டமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, நான் கர்த்தரை எக்காலத்திலும் நான் ஸ்தோத்தரிப்பேன் என்று தாவீது சொல்லுகிறார். அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். நாம் ஒவ்வொரு நாளும் தேவனை நோக்கி நாம் துதிக்க துதிக்க, நாம் சோத்தரிக்க சோத்தரிக்க தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அநேக அற்புதங்களை செய்வார். சங்கீதத்தில 136ஆம் அதிகாரத்துல நாம் 23வது வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். நம்முடைய தாழ்வில நம்மை நினைத்தவர் தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், இயேசு மகாராஜா. நாம் இந்த நாள் வரைக்கும் நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபைதான். இந்த 2025வது ஆண்டுல கடைசி மாதத்துல நம்ம வந்திருக்கிறோம். இது வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்கிறது, எவ்வளவோ போராட்டங்கள் நடந்திருக்கிறது, எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்திருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் மனிதர்கள் கூட நம்மை விட்டு போயிருந்தாலும் கூட தேவாதி தேவன் நம்மை தாழ்வில் அவர் நினைத்தார். நாம் ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி நாம் துதிக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி நாம் சோத்திரம் செலுத்த வேண்டும். கர்த்தர் என் வாழ்க்கையில எந்த அளவுக்கு நன்மை செய்திருக்கிறார் என்பதை நாம் நினைத்து பார்த்து, இந்த ஆண்டுல தேவனாகிய கர்த்தர் நம்மளை எப்படி வழி நடத்தி வந்தார், நம்மளை எப்படி காப்பாற்றி வந்தார், நம்மளை எப்படி பாதுகாத்து வந்தார் என்பதை நாம் நினைத்தவர்களாக தேவனுக்கு நாம் நன்றி சொல்லி தேவனுடைய நாமத்தை நாம் ஒவ்வொரு நாளும் மகிமைப்படுத்தும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்கு அவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நம் வியாதியில கூட ஒருவேளை நம் வியாதியின் மத்தியில இருந்திருப்போம்.
தேவன் அந்த வியாதியிலிருந்து நம்மளுக்கு சுகத்தை கொடுத்திருப்பார். ஒருவேளை வியாதியின் படுக்கையில நாம் இருந்திருக்கலாம். அந்த வியாதியின் படுக்கையிலிருந்து நமக்கு ஒரு சுகத்தை கொடுத்திருக்கலாம். ஒருவேளை கடன் பிரச்சனையில் நிமித்தமாய் நாம் அகப்பட்டு இருந்திருப்போம். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் நம்மளை விடுவித்திருப்பார். அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருந்திருப்போம். அந்த கஷ்டத்தின் மத்தியிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு உதவி செய்து நம்முடைய வாழ்க்கையை அவர் மென்மேலுமாக நம் உயரும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருப்பார். ஒருவேளை வேலையிலேயோ அல்லது தொழிலிலேயோ நாம் ஏதோ ஒரு காரியத்துல நாம் சோர்ந்து போயிருக்கிற வேளையில கர்த்தர் நமக்கு ஒரு புதிய பலனை கொடுத்திருப்பார். நம்முடைய வாழ்க்கையில அவர் இதுவரைக்கும் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் நாம் எண்ணியவாறு நாம் சோத்திரம் செலுத்தி தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தும் பொழுது, சோத்திரம் செலுத்துகிற தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற என்று நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். தேவனுக்கு நாம் சோத்திரம் செலுத்த வேண்டும். கர்த்தர் இது வரைக்கும் நம்மளை எந்த எந்த வழியிலெல்லாம் நம்மளை அவர் பாதுகாத்து எந்த எந்த வழியெல்லாம் அவர் காப்பாற்றி வந்திருக்கிறார் என்பதை நாம் நினைத்தவாறு அவருக்கு நன்றி சொல்லும் பொழுது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அவர் மிகவும் சந்தோஷப்படுவார். என் பிள்ளைகளுக்கு நான் செய்ததை என் பிள்ளைகள் எப்படியாக என்னுடைய சமூகத்திலே காத்திருந்து எனக்கு நன்றி சொல்லுகிறார்கள் என்பதை குறித்து தேவன் மிகவும் மகிமைப்படுவார். தேவன் மிகவும் சந்தோஷப்படுவார். அதனாலதான் தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோத்தரிப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் சோத்தரிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். தேவாதி தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்து கொண்டு வருகிற ஒவ்வொரு நன்மைகளுக்காக நாம் நன்றி செலுத்தும் பொழுது தேவனுடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும். இப்பொழுதும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுதும் எந்த சூழ்நிலையில இவர்கள் இப்பொழுது எந்த சூழ்நிலை இருந்தாலும் கூட சரி, ஆண்டவரே, இந்த நாளிலும் அவர்களை நீர் பலப்படுத்தி, அவர்களை நீர் சுகப்படுத்தி, நல்ல சரீர சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கர்த்தர் கொடுத்து, ஆண்டவரே உம்மை துதிக்க, உம்மை சோத்தரிக்க, ஐயா உமக்கு நன்றி செலுத்த கர்த்தாவே கிருபை பாராட்டும்படியாய் கூட செபிக்கிறோம்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொடுவீராக, நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.